உங்களோட வாழ்க்கை இந்த நிமிஷம் வரைக்கும் எவ்வாறு வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நிமிஷம் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் மாற்றுறதுக்காக உங்களுடைய முயற்சியை கண்டிப்பாக போட்டாக வேண்டும். உதாரணத்துக்கு உங்களுக்கு என்ற ஒரு இலக்கு இருந்தால் மட்டுமே உங்களுடைய எண்ணங்கள் அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். இவ்வாறு உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கும் போது உங்களால் எதையுமே செய்யக்கூடிய ஒரு நபராக மாற முடியும். உதாரணத்திற்கு உங்களுடைய இலக்கு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வர வேண்டுமெனில் அதற்காக உங்களுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட விடயங்களில், நியூ டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விடயங்களிலும் இருக்கும். ஸோ அவற்றை எவ்வாறு கற்றுக்கொள்ளலாம், யூடியூப் வீடியோ மூலமாகவோ அல்லது வெப் பேஜஸ் மூலமாகவோ கற்றுக்கொள்ளலாம் என்ற அடிப்படை அறிவு உங்களுக்குள்ளேயே வரும். அதை நோக்கி நீங்கள் பயணம் செய்து கொண்டிருப்பீர்கள். இதன் மூலமாக நிறையவற்றை நீங்கள் தேடி ஆராய்ந்து அவற்றினூடாக நிறைய அனுபவங்களையும் நிறைய கேள்விகளையும் உங்களுக்குள் எழுப்புவீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் பயணிப்பீர்கள். ஆகையால் உங்களுடைய இலக்கை முதலில் நிர்ணயம் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய இலக்கு எதுவென்பது தெரிந்தால் மட்டுமே அடுத்த கட்டத்திற்கான பயணத்தை உங்களால் இலகுவாக ஆரம்பிக்க முடியும். சரி, இப்பொழுது உங்களுக்கு என்ற ஒரு இலக்கு இருக்குது என்று வச்சுக்கொள்வோம். ஸோ இந்த இலக்கு அடைவதற்காக நீங்கள் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பதில் அடுத்த கவனத்தை செலுத்த வேண்டும். ஸோ உங்களுடைய இலக்கை நீங்கள் தெளிவாக நிர்ணயம் செய்தால் அடுத்த கட்டமாக கண்டிப்பாக முயற்சி என்ற ஒன்றை போட்டாக வேண்டும். ஸோ கடின உழைப்பு இருந்தால் மட்டுமே உங்களால் உங்களின் இலக்கை அடைய முடியும். ஆகையால் கடின உழைப்பை ஒவ்வொரு நாளும் இடைவிடாது தொடர்ந்து செய்து கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுடைய இலக்கை சீக்கிரமாக அடைவதற்கான ஆற்றல் உங்களுக்குள் உருவாகும். இங்கு கடின உழைப்பை போடுங்கள் என்று சொல்லும்போது நீங்கள் ஆரம்பத்திலேயே பெரிதான ஒரு இலக்கை வைத்துக்கொண்டு அதற்காக கடின உழைப்பை நீங்கள் போட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு பெரிய இலக்கை நீங்கள் அடைய வேண்டுமெனிலும் அதற்கான கடின உழைப்பை சிறிது சிறிதாக போட்டால் மட்டுமே உங்களால் பெரிய இலக்கை அடைய முடியும். உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு ஃபுல் ஸ்டாக் வெப் டெவலப்பராக வர வேண்டுமெனில் முதலில் உங்களுக்கு வெப் டெவலப்மெண்ட் பற்றிய அடிப்படை அறிவை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். வெப் பேஜ் எப்படி இயங்குகிறது என்பதை பற்றி நீங்கள் தெளிவான விளக்கத்தை கொண்டிருக்க வேண்டும். அதோடு HTML, CSS, JavaScript போன்ற பேசிக் புரோகிராமிங் லாங்குவேஜ்களை பற்றி கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையால் அடிப்படையில் இருந்து நீங்கள் ஒவ்வொரு விடயத்தையும் மிகவும் தெளிவாக கற்றுக்கொண்டு ஒவ்வொரு விடயத்தை நோக்கி பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஆகையால் உங்களுடைய இலக்கு எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் உங்களுடைய கடின உழைப்பை சிறிது சிறிதாக ஆரம்பியுங்கள். இன்று ஒரு மணித்தியாலம் உங்களின் உழைப்பை நீங்கள் போடும் பொழுது நாளை அதை 1.5 மணித்தியாலமாக மாற்றுங்கள். நாளை மறுதினம் அதை 2 மணித்தியாலமாக மாற்றுங்கள். இவ்வாறு ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்குள் இருந்தால் உங்களின் கடின உழைப்பை உங்களால் இலகுவாக போட முடியும். அதோடு உங்களுடைய இலக்கை இலகுவாகவும் அடைய முடியும். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய கடின உழைப்பை செய்யாமல் விடாதீர்கள். ஒவ்வொரு கடின உழைப்பின் பின்னால் வரும் வெற்றியே உங்களின் இலக்கை அடைவதற்கான மிகப்பெரிய ஆயுதமாக மாறும். ஆகையால் ஒவ்வொரு இலக்கையும் நிர்ணயம் செய்து கொண்டு அவற்றில் கடின உழைப்பை போடுங்கள். உங்களாலும் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும்.
உங்களின் கடந்த காலமானது எவ்வாறு வேண்டுமானதாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்று உங்களுடைய இலக்கு என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அதை நோக்கிய முயற்சிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இவ்வாறு உங்களுக்கென்றொரு இலக்கு இருந்தால் மட்டுமே உங்களால் விடாமுயற்சியையும் செய்ய முடியும். உங்களின் எதிர்காலத்தை உங்களால் ஜெயிக்கவும் முடியும். உங்களுக்கென்றொரு இலக்கு இருந்தால் மட்டுமே உங்களால் கடின உழைப்பை அந்த இலக்கின் மேல் போட முடியும். ஆகையால் முதலில் உங்களுக்கென்றொரு இலக்கை நிர்ணயம் செய்து கொள்ளுங்கள். அதற்காக கடின உழைப்பை போடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.